சார், இந்த அதிமுகவுக்கு உயிர் கொடுத்ததே பாமக தான். ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயலலிதா திரும்ப வந்தப்போ அவங்களோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு முடிவுக்கு வந்த நிலைமை இருந்துச்சு. அந்த சமயத்துல கூட்டணி வச்சு அவங்களுக்கும் அதிமுகவுக்கும் உயிர் கொடுத்ததே பாமக தான் Anbumani சொல்றாரு.
இல்ல, அப்ப அதோட சேர்த்து இல்ல அதோட சேர்த்து இந்த பத்து புள்ளி அஞ்சு சொல்றீங்கல்ல, நீங்க ஒப்பந்தத்துல
ஏங்க
தனியா கேக்
கையெழுத்து போடணும்னு சொல்லி சேர்த்து தான் இது Anbumani
ஏங்க Anbumani ராமதாஸ் பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அவங்க இங்கேயும் அங்கேயும் பேரம் பேசி எங்கே கிடைக்குதோ, எங்கே தங்களுக்கு அதிகமான இது கிடைக்குதோ, தொகை கிடைக்குதோ, ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும், எது கிடைக்கும் அப்படின்ற பார்த்துட்டு போகிறவங்க அந்த குடும்பம் மட்டுமே. அதுலேயும் எஸ் குடும்பம். அவர் சொன்னார், ராமதாஸ் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னார், என் குடும்பத்தில் யார் வரமாட்டாங்க, அப்படி வச்சா முச்சந்தியில் வந்து என்னை ச சவுக்கால் அடிங்கன்னு சொன்னார். பேர நம்ம டாக்டர் மருத்துவர், நீங்கள் அதை ப பத்திரிகையை பாருங்கள். இன்றைக்கி Anbumani ராமதாஸுக்கு தான் இன்றைக்கி அவருடைய சொன்னது தான் இன்றைக்கி ராமதாஸே ஏற்றுக்கல அந்த கூட்டணியை பாரதிய ஜனதாவை. ஆனால் Anbumani ராமதாஸ் கேட்டுக்கொண்ட அவர் வற்புறுத்துறங்க தான் அந்த கூட்டணியே சேர்ந்துருக்கு. எனவே ராமதாஸ் Anbumani ராமதாஸ் பேச்செல்லாம் ஒரு பெரிய பேச்சே இல்லை. அவர் விரக்தியில் பேசுகிறார். இன்றைக்கி தான் தெரியும், கள நிலவரத்துக்கு போகும்போது தான் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சியே இன்னைக்கு அவங்க என்ன அவங்களுடைய துணைவியாக இருக்குது சௌமியா Anbumani கூட வேலை பார்க்குறதுக்கு பூத்து கமிட்டியே இல்லைன்னு சொல்கிறாங்களாம். இதை கேட்டுட்டு அவர் குதித்து போய் பேசுகிறார்.
சார் இல்ல சார், ஏத்துக்காமையா பாமக நிறுவனர் ஏத்துக்காமையா மோடி வந்து மீட்டிங்ல பாக்குறாரு?
எங்களுக்கு எங்க எங்கள் அம்மா பாட்டாளி மக்கள் என்னது?
இல்ல, ராமதாஸ் ஏத்துக்காமையா மோடியை வந்து மீட்டிங்ல பாக்குறாரு?
சரி நான் கேட்குறேன், அவர் பாத் அவர் கட்டளைங்க, இவர் வயசாகி போச்சு, மகன் சொல்கிறது தானே கேட்கணும். என்னப்பா உங்கள் வீட்டில் என்ன ஆகுது? உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா சொல்கிறத நீ கேட்ப? நீ கேட்க மாட்டே. நீ அவர் எப்படி ஆள் அதை கேட்க மாட்டார். அதனால் அப்பா வந்து இன்றைக்கி என்ன செய்யணும், மகன் சரி மகன் இப்படி சொல்லிட்டார், முடிவு எடுத்துட்டார், நம்ம வாட்டுக்கு எடுத்தோம்னா இதாயிரும், வயசும் ஆகி போச்சு ராமதாஸ் அவர்களுக்கு, அதனால் அவர் ஏதோ ஒத்துக்கிட்டாரே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. இவன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எங்கள் அம்மாவுக்கு துணை போனாங்கன்னா அவங்கனால நாங்கள் ஜெயிச்சோன்னு சொன்னால் இது என்ன பெரிய ஜோக்கு தான், இது மிகப்பெரிய ஜோக்கு. ஏன்னா தென் மாவட்டத்தில் ஒரு தொண்டர்கள் ஒரு கிளை இருக்கா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு? எங்கெங்க இருக்குது?
உங்களோட தான் சார் ஒரு கிளை
குறிப்பிட்ட குறிப்பிட்ட மாநிலங்கள்ல இருக்குது, குறிப்பிட்ட மாவட்டங்களில் தான் இருக்குது. ஏன்னா அந்த கட்சி வந்து எங்களை நாங்கள் தான் நிறுத்தணும்னு சொன்னால், நாங்கள் தான் தலைநிமிர வைத்தோம்னு சொன்னால் இதெல்லாம் கேலி கூத்து தான்.
சார், ஒரு கிளை இல்லாதவங்களோட தான் நம்ம அவ்வளவு நாள் கூட்டணி இருந்தோம்.
நாங்கள் வச்சதில்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, தோழமை என்று வரும்போது தம்பி இது என்ன எங்கள் பொதுச் செயலாளர் சரியா நல்லா சொன்னார், தோழமை என்று வரும்போது தோழமைக்கு மரியாதை கொடுப்போம். நாங்கள் எங்கள் கூட வரந்தான் எங்கள் நான் ஒருத்தனாக போகிற சிங்கம் சிங்கிளாக வந்தாலும் கூட நாலஞ்சு சிங்க சிங்கங்கள் வந்ததுன்னா ஒரு இதாக தானே இருக்கும். புலியோ சிங்கமோ ஏதோ வருதுன்னா அது ஒருக்காக சொன்னார். அதுக்காக நாங்கள் பார்த்தோம். கூட்டணி தர்மம் எல்லாம் சரி. இன்றைக்கி பாரதிய ஜனதாவில் கூட்டணி வச்சுருக்கலாம், எல்லாம் கொள்கை கூட்டணியா? திமுகவில் வச்சதெல்லாம் கொள்கை கூட்டணியா? கம்யூனிஸ்டுக்கு இங்கே ஒரு கொள்கை, கேரளாவில் கொள்கை, திரிபுராவில் ஒரு கொள்கை, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் ஒரு கொள்கை, எல்லா இடங்கள்லையும் ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி கூட்டணி இப்போ திமுகவுடைய திமுக இன்னைக்கு அவங்க கொள்கையை ஏற்றுக்கிறாங்களா? எல்லாம் சும்மா சீட்டுக்காக எல்லாத்தையும் பிடிச்சி வளைச்சி போட்டிருக்கு திமுக. அவங்க எப்படியாவது சீட்டை வாங்கி ஒரு ரெண்டு சதவீதம் ஒரு சதவீதம் ஓட் வாக்காச்சு வருமா அப்படின்னு பார்க்குறாரு அந்த பாரதிய ஜனதாவுடைய நிர்வாகிகள்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மேடம் சார் சார் முன்னாள் முதலமைச்சர்
இல்ல இல்ல சார், இல்ல சார், இப்ப அதே அதுக்குதான் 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 Anbumani ரிப்ளை கேக்குறாரு. கூட இருந்தா தியாகி, விலகி போனா துரோகியான்னு கேக்குறாரு.
இல்லை கூட இருந்தால் தியாகினா, நாங்கள் அவங்க தியாகின்னு எப்பவுமே சொன்னது இல்லையா? பா பாட்டாளி மக்கள் கட்சியை தியாகின்னு சொல்லலை. என்னைக்கு தியாகின்னு சொன்னோம்? அவங்களுக்கு அவங்க பேரே இருக்குது. என்ன பேர்? அவங்க பேர் இருக்குது, மரவெட்டி ராமதாஸ்ன்னு அவங்க அப்பாவை சொல்லுவாங்க ஒரு காலத்தில். அது மாதிரி அவங்களுக்கு அவங்கள போய் எப்படி நாங்கள் தியாகின்னு சொல்லியிருக்க மாட்டோம். நாங்களாம் சொல்லவே மாட்டோம், அது சொல்ல மாட்டோம். எங்கள் நண்பர்கள் நண்பர்களாக இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுப்போம், அவங்க தோளோடு தூக்கிட்டு போகிறோம். எல்லாரும் நாங்கள் தோளில் தூக்கிட்டு போகிறது தான் தலைவரே. யார் எங்களை தூக்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் இப்போ பிரச்சனை.
சார் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மேடம் இருக்கிற பொழுது இப்படி இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் வம்பிழுக்க மாட்டாங்க. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கும் போது நம்ம மட்டும்தான் பயப்படுறோம், இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாம் பயப்பட மாட்டாங்க.
நீ சும்மா அதெல்லாம் எல்லா இடத்துல எல்லா இடத்துலையும் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றே நீ அதெல்லாம் எல்லா காலத்துலேயும் எல்லாரும் பேசத்தான் செய்வாங்க. எங்கள் அம்மா இருக்கும்போதும் பேசுவாங்க. எங்கள் அம்மா அவங்களுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. அதுதான் தலையில் இருக்க அண்ணா திமுகன்றது பற்றி நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு. அவர் தெரியாமல் எதுவும் தெரியாமல் ஏதாச்சும் ரொம்ப விவரமாக பேசுகிறோம்னு சொல்லி ஏதாச்சும் பேசிக்கிறார்.
இல்ல, எடப்பாடி சாருக்கு பயம் இல்லாம இருக்காங்க.
யா அண்ணா திமுகவில் அம்மாவை திட்டாதவங்க யாருங்க? மூத்த தலைவர்கள் இருந்தாங்க. எல்லா நாவலர்லேருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன்லேருந்து எல்லா பேருமே அம்மாவை திட்டுனாங்க. அம்மா என்ன அம்மாவும் திட்டுனாங்க. நீங்களாம் உதிர்ந்த ரோமங்கள், அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னாங்க. அதே மாதிரி இந்த கட்சியில் மாறினவங்கள அதே மாதிரி தான் சொன்னாங்க. எங்கள் கூட்டணியில் வந்தவங்க கூட்டணியில் வராதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. வைகோ எங்கிட்ட வந்திருந்தாருன்னா அவர் கட்சி நிலைச்சிருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா கூப்பிட்டு பார்த்தாங்க, வரலை, விட்டுட்டாங்களே. எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்போ சொல்கிற மாதிரி எங்கள் எடப்பாடியார் சொல்கிற மாதிரி தான் தமிழகத்தில் இரண்டே இரண்டு தளங்கள் தான். ஒன்று திமுக வேண்டுமா, அண்ணா திமுக வேண்டுமா அப்படி தான் மக்கள் பார்ப்பாங்க. இந்த தேர்தலையும் அண்ணா திமுகவுக்கா திமுகவுக்காக தான் பார்ப்பாங்களே ஒழிய இதில் எந்த கட்சி வந்திருக்கு அந்த அந்த கட்சிக்கு வேண்டாம். இன்னைக்கு கம்யூனிஸ்டுக்கு வேலை பார்க்குறது திமுக காரவங்க தான் வேலை பார்க்கணும். எங்கள் இதில் வேலை பார்க்குறதும் அப்படித்தான். யாராக இருந்தாலும் எல்லாருமே ஒத்துக்குடுவாங்க தலைவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாருக்குமே எல்லாத்துலேயும் அங்கே கட்சிக்காரங்க உழைத்தா தான் அதில் வர முடியும் எல்லா கட்சியிலையும். அதுக்காக தான் சொல்கிறோம், கிளை வரைக்கும் இரண்டு கட்சிகளும் இருந்து பறைந்திருக்கணும்.